விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி தானியேல் அதிகாரம் ஒன்பது. எழுபது வாரங்கள் கபிரியேலின் விளக்கம். பிறப்பினால் மேதியனாகிய அகஸ்வேருவின் மகன் தாரியு கல்தேய நாட்டின் அரசனாகி ஆட்சி புரிந்த முதல் ஆண்டு. அவனது முதல் ஆட்சி ஆண்டில் தானியேல் ஆகிய நான் எருசலேம் பாழ்நிலையில் கிடக்கும் காலம் எரேமியா இறைவாக்கினருக்கு ஆண்டவர் உரைத்தபடி எழுபது ஆண்டுகள் ஆகும் என்று நூல்களிலிருந்து படித்தறிந்தேன். நான் நோன்பிருந்து சாக்கு உடை அணிந்து சாம்பலில் அமர்ந்து என் தலைவராகிய கடவுளிடம் திரும்பி மன்றாடி வேண்டிக் கொண்டேன். என் கடவுளாகிய ஆண்டவர் முன் என் பாவங்களை அறிக்கையிட்டு நான் மன்றாடியது: என் தலைவரே, நீர் மாட்சிமிக்க அஞ்சுதற்கு உரிய இறைவன். உம்மீது அன்பு கொண்டு உம் கட்டளைகளின்படி நடப்பவர்களுடன் நீர் செய்து கொண்ட உடன்படிக்கையை காத்து அவர்களுக்கு பேரன்பு காட்டுகின்றீர். நாங்கள் பாவம் செய்தோம், வழிதவறி நடந்தோம், பொல்லாதவர்களாய் வாழ்ந்து உம்மை எதிர்த்து நின்றோம். உம் கட்டளைகளையும் நீதி நெறிகளையும் கைவிட்டோம். எங்களுடைய அரசர்கள், தலைவர்கள், தந்தையர்கள், நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இறைவாக்கினர்களாகிய உம் ஊழியர்கள் உமது பெயரால் பேசியதற்கு நாங்கள் செவி கொடுக்கவில்லை. என் தலைவரே, நீதி உமக்கு உரியது, எமக்கோ இன்று வரை கிடைத்துள்ளது அவமானமே. ஏனெனில் யூதாவின் ஆண்களும் எருசலேம் வாழ் மக்களும் இஸ்ரேலை சார்ந்த யாவரும் ஆகிய நாங்கள் உமக்கு எதிராக செய்த துரோகத்தின் பொருட்டு அருகிலோ தொலையிலோ உள்ள எல்லா நாடுகளுக்கும் உம்மால் இன்று வரை விரட்டப்பட்டுள்ளோம். ஆம் ஆண்டவரே, அவமானமே எங்களுக்கும் எங்கள் அரசர்களுக்கும் தலைவர்களுக்கும் தந்தையர்களுக்கும் கிடைத்துள்ளது. ஏனெனில் நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம். எங்கள் தலைவரும் கடவுளுமாகிய உம்மிடத்தில் இரக்கமும் மன்னிப்பும் உண்டு. நாங்களோ உம்மை எதிர்த்து நின்றோம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தம் ஊழியர்களான இறைவாக்கினர் மூலம் தம் திருச்சட்டங்களை அளித்து அவற்றின் வழியில் நடக்குமாறு பணித்தார். நாங்களோ அவரது குரலொலியை ஏற்கவில்லை. இஸ்ரேலர் யாவரும் உமது திருச்சட்டத்தை மீறி உம் குரலுக்கு பணிய மறுத்து விலகிச் சென்றனர். கடவுளின் ஊழியரான மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதப்பட்டபடி சாபமும் கேடும் எங்கள் தலைமேல் கொட்டப்பட்டன. ஏனெனில் நாங்கள் அவருக்கு எதிராக பாவம் செய்தோம். எங்களுக்கும் எங்களை ஆண்டு வந்த எங்கள் அரசர்களுக்கும் எதிராக அவர் கூறியதை எங்கள் மீது அவர் சுமத்தியுள்ள பெரும் துன்பத்தின் வழியாய் உறுதிப்படுத்தியுள்ளார். ஏனெனில் எருசலேமுக்கு எதிராக நிகழ்ந்தது போல் உலகில் வேறெங்கும் நடக்கவே இல்லை.
மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதியுள்ளவாறே இத்துணை துன்பமும் எங்கள் மேல் வந்துள்ளது. ஆயினும் நாங்கள் எங்கள் கொடிய செயல்களை விட்டொழித்து உமது உண்மை வழியை ஏற்று ஆண்டவரும் எம் கடவுளுமான உமக்கு உகந்தவர்களாய் நடக்க முயலவில்லை. ஆகையால் ஆண்டவர் எங்களுக்கு உரிய தண்டனையை தயாராக வைத்திருந்து எங்கள் மீது சுமத்தினார். ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தாம் செய்யும் செயல்கள் அனைத்திலும் நீதியுள்ளவர். ஆனால் நாங்கள்தான் அவரது குரலுக்கு பணிய மறுத்தோம். அப்படியிருக்க எங்கள் தலைவராகிய கடவுளே, உம் மக்களை நீர் மிகுந்த ஆற்றலோடு எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு இன்று வரை உமது பெயருக்கு புகழ் தேடிக் கொண்டீர். நாங்களோ பாவம் செய்தோம், பொல்லாதன புரிந்தோம். ஆனால் எம் தலைவரே, நீ உம்முடைய நீதி செயல்களுக்கேற்ப உமது நகரமும் உமது திருமலையுமாகிய எருசலேமை விட்டு உம் சினமும் சீற்றமும் விலகுவதாக. ஏனெனில் எங்கள் பாவங்கள் எங்கள் தந்தையரின் கொடிய செயல்களின் காரணமாக எருசலேமும் உம் மக்களும் எங்களை சுற்றி வாழும் மக்களிடையே நிந்தை பொருளாக மாறிவிட்டனர். ஆகையால் எங்கள் கடவுளே, இப்பொழுது உம் அடியானின் வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொள்ளும். பாழாய் கிடக்கிற உமது தூயகத்தின் மீது தலைவராகிய உம்மை முன்னிட்டே உமது முகத்தை ஒளிரச் செய்வீராக. என் கடவுளே, செவிசாய்த்து கேட்டருளும். உம் கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது பெயர் தாங்கிய நகரையும் நோக்கியருளும். நாங்கள் எங்கள் நேர்மையை நம்பாமல் உமது பேரிரக்கத்தையே நம்பி எங்கள் மன்றாட்டுக்களை உமது முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம். என் தலைவரே, கேளும். என் தலைவரே, மன்னித்தருளும். என் தலைவரே, செவிகொடுத்து செயலாற்றும். என் கடவுளே, உம்மை முன்னிட்டு காலம் தாழ்த்தாதேயும். ஏனெனில் உமது நகரமும் உம் மக்களும் உமது பெயரையே தாங்கியுள்ளனர். நான் இவ்வாறு சொல்லி வேண்டிக் கொண்டு என் பாவங்களையும் என் இனத்தாராகிய இஸ்ரேல் மக்களின் பாவங்களையும் அறிக்கையிட்டு என் கடவுளின் திருமலைக்காக என் விண்ணப்பங்களை என் கடவுளாகிய ஆண்டவர் முன் சமர்ப்பித்தேன். இவ்வாறு நான் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கும் பொழுது முதல் காட்சியில் நான் கண்ட கப்ரியேல் என்ற மனிதர் மாலை பலி வேளையில் விரைவாய் பறந்து வந்து என்னை தொட்டு என்னிடம் பின்வருமாறு சொன்னார். தானியேல், உனக்கு விவேகத்தையும் மெய்யுணர்வையும் அளிக்க நான் புறப்பட்டு வந்துள்ளேன். நீ வேண்டுதல் செய்யத் தொடங்கிய போதே கட்டளை ஒன்று பிறந்தது. நான் அதை உனக்கு தெரிவிக்க வந்தேன். ஏனெனில் நீ மிகுதியான அன்புக்கு உரியவன். ஆதலால் நான் சொல்வதை கவனித்து காட்சியின் உட்பொருளை உணர்ந்து கொள். உன்னுடைய இனத்தவரும் உனது புனித நகரும் குற்றங்கள் புரிவதையும் பாவம் செய்வதையும் நிறுத்தி விடுவதற்கும் கொடிய செயல்களுக்கு கழுவாய் தேடுவதற்கும் முடிவற்ற நீதியை நிலைநாட்டுவதற்கும் திருக்காட்சியையும் இறைவாக்குகளையும் முத்திரையிடுவதற்கும் திருத்தூயகத்தை திருநிலைப்படுத்துவதற்கும் குறிக்கப்பட்ட கெடு எழுபது வாரங்கள் ஆகும்.
ஆகவே நீ அறிந்து தெளிவு பெற வேண்டியதாவது, எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புமாறு கட்டளை பிறப்பதற்கும் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டவர் வருவதற்கும் இடையே உள்ள காலம் ஏழு வாரங்கள் ஆகும். பின்பு சதுக்கங்களும் அகழி சூழ் அரண்களும் அமைத்து அந்நகரத்தை மீண்டும் கட்டி எழுப்ப அறுபத்தி இரண்டு வாரங்கள் ஆகும். ஆயினும் அது தொல்லை நிறைந்த காலமாயிருக்கும். அதன் பிறகு திருப்பொழிவு செய்யப்பட்டவர் குற்றமற்றவராயிருந்தும் கொலை செய்யப்படுவார். படையெடுத்து வரவிருக்கும் அரசனின் குடிமக்கள் நகரையும் தூயகத்தையும் அழித்து விடுவர். பெரும் பிரளயம் போல முடிவு வரும். கடவுளின் ஆணைப்படி இறுதி வரை போரும் பேரழிவுமாயிருக்கும். ஒரு வாரம் அவன் பலரோடு உடன்படிக்கை செய்து கொண்டு அரசாழ்வான். அந்த வாரத்தின் பாதி கழிந்த பின் பலியையும் காணிக்கையையும் நிறுத்திவிடுவான். திருக்கோவிலின் முனையில் பாழாக்கும் அருவருப்பு வைக்கப்படும். அதை அங்கு வைத்து பாழ்படுத்தியவன் கடவுளின் ஆணைப்படி இறுதியில் அழிவுறுவான். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.